இந்த கருப்பன் தரும் அதிர்ஷ்ட நேரத்தை நீ வேண்டாம் என்று சொல்லை விடாதே. உன் வாழ்க்கையில் இனி நான் குறித்த நாளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன்னையா இப்படி நினைத்தார்கள்? உன் நிலைமையை பார்த்தா பரிதாபப்பட்டார்கள். நீயா வாழவே கூடாது என்று நினைத்தார்கள். உன் வாழ்க்கையை எப்படி நான் தரம் உயர்த்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். வாழவே கூடாது என்ற மத்தியில் அவர்களின் வருகை இப்பொழுது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் இங்கு மகிழ்விப்பதோடு ஆச்சரியம் படும்படியான நல்லதுதான் நடக்கப் போகிறது. வெற்றி செய்தி சேர்ப்பதற்காகத்தான் என் பிள்ளையை நான் தேடி வந்திருக்கின்றேன். நீயே ஆச்சரியம் படும்படியான நல்லதையும் நல் உள்ளத்தையும் நீ சந்திக்கப் போகும் தருணத்தை நான் ஏற்படுத்திவிட்ட பிறகும் எதற்காக யாரும் இல்லை என்று யோசிக்கின்றாய்? என் தங்கமே, இதோ உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்து விட்டார். அவரின் மகிழ்ச்சி இப்பொழுது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருப்பவரையும் அங்கு சந்தோஷப்படுத்தத்தான் போகிறது. எந்த விஷயம் தடையாக வந்து கொண்டு இருந்தது என்று நினைத்தாயோ அந்த தடைக்கற்களை எல்லாம் உடைத்தெறியும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் கெட்ட நேரம் முடிந்து உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைத்து விட்டேன். யார் எப்படி சொல்கிறார்கள் என்றுதானே இத்தனை காலமாக நீ எதிர்நோக்கி காத்து கொண்டே இருந்தாய். அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று உன்னை நோக்கி வரும் கரங்களை மட்டுமே நீ கண்காணித்து கொண்டிருந்தாய். அதனால தான் உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயம் உன் கண்களுக்கு புலப்படாமலே இருந்தது. இப்போதாவது இந்த அப்பன் சொல்வதை நீ கவனமாக கேள். யார் எப்படிப்பட்டவர் என்ற நிலைமையை உணர்த்துவதற்குத்தான் இந்த கருப்பன் இப்பொழுது இந்த நிலையை நான் உனக்குள் தர வந்து இருக்கின்றேன். இந்த கருப்பன் எப்பொழுதும் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் உன் வாழ்க்கையின் சூழலை பற்றியும் மட்டும்தான் நான் இங்கு யோசித்தும் சிந்தனை செய்தும் கொண்டும் இருக்கின்றேன். அதன் பிறகும் நீயே இந்த அப்பன் நம்மோடு இருக்கின்றாரா இல்லையா என்று மன வருத்தம் அடைந்து கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையே, நடப்பதை பார்த்து பதற்றம் கொள்வதனால் இங்கு ஒன்றுமே இங்கு நடக்கப் போவதில்லை. முதலில் அந்த பதற்றத்தை எல்லாம் உன் மனதில் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கை நிலை சரியாகத்தான் போய்கொண்டு இருக்கின்றது, எனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது என் ஐயன் கருப்பனின் ஆசையோடு என்று நீ நினைத்துக்கொள். முதலில் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் உனக்கு நம்பிக்கை வர வேண்டும். என்னதான் நான் அப்படி நடக்கப் போகிறது இப்படி நடக்கப் போகிறது என்று நேர்மறையான எண்ணத்தை உன்னுள் விதைத்து கொண்டு இருந்தாலும் அந்த நேர்மறையான எண்ணத்தை நீயும் வளர்த்து கொண்டால் மட்டும்தானே உன் வாழ்க்கை மாறும் தருணத்தை குறிக்க முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், என்ன நடந்து கொண்டு இருந்தாலும் ஏது நடந்து கொண்டு இருந்தாலும் உன் வெற்றியின் நேரத்தையும் காலத்தையும் தருபவன் இந்த அப்பனாக இருக்க போகும்போது மற்றவர்கள் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? உன் மனதிற்கு பிடித்தவரை, உன் பிரியமானவரை உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். அவரின் வருகையில்தான் உன் விதியை மாற்றப்போகும், உன் வாழ்க்கையை மாற்றப்போகும், உன் வாழ்க்கையே புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தருவதற்காக இந்த கருப்பன் நானே வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய், ஏது நினைத்து கொண்டு இருக்கின்றாய், எல்லாம் எனக்கு தெரிந்துவிட்டது. கலிகாலத்திற்கு மட்டும்தானே காலம் இருந்து கொண்டிருக்கின்றது. எனக்கெல்லாம் நல்லது நடக்கவே நடக்காதோ என்று எண்ணிக்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்பாராத தருணத்தில் உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்தை இந்த கருப்பன் குறித்து விட்டேன். உன் மனதில் இருப்பதை நான் அறிந்துவிட்ட பிறகும் நீ மனம் கலக்கமடைந்து கொண்டு இருக்காதே, நீ கவலை அடைந்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையை சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நேரத்தையும் காலத்தையும் குறித்துவிட்ட பிறகும் எதற்காக தங்கமே உன் மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? ஏதாவது ஒன்று நல்லது நடக்கப் போகிறோமா என்று நீ எதிர்பார்த்து காத்திரு இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, அதை எதிர்பார்க்கும் காத்திருக்கும் தருணத்திலே நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் நடத்தி தரப் போகிறேன் என்று அச்சாரத்தை போடுவதற்கு இந்த கருப்பனை நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் கலக்கம் அடையாதே. இங்கு யார் சொல்லி என்ன ஆனாலும் சரி, உன் கைகளை பிடித்து கொண்டு இருப்பது சாதாரணமானவனா என்று நீ நினைத்து கொள்கிறாய். உன் அப்பன் உன் கருப்பன் என்பதை மட்டுமே நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை நடந்து கொள்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றத்தான் போகிறது. நீயோ அப்படியாகுமோ இப்படியாகுமோ என்று நினைக்கின்றாய். எப்படியாயினும் சரி, உன் நிலையை நான் இதைவிட மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் எடுத்து செல்ல வந்திருக்கின்றேன். யாரோ ஒருவரின் வருகைக்காக உன் உள்ளம் இங்கு ஏங்கி தவித்து கொண்டு இருந்ததோ அவரின் வருகை உன்னை மகிழ்ச்சிப்படுத்தத்தான் போகிறது. புரிந்து கொள்ளாத சில விஷயங்கள் வேதனை தந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ மற்றவரை நினைத்து கொள்ளும் போது அது தவறாய் புரிந்து கொள்வதுதான் உன் வாழ்க்கையை அங்கு மாற்றியமைத்து கொண்டிருக்கின்றது. யார் என்ன சொன்னாலும் சரி, என் பிள்ளையை விட்டு கொடுக்கும் எண்ணம் இந்த கருப்பனுக்கு கிடையவே கிடையாது. மற்றவர்களின் சொல்லும் வார்த்தைகளினால் உன் மனம் கண்கலங்கி கொண்டு இருக்கின்றது. இதற்கு மேல் எழவே வழியில்லையோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்.
என் தங்கமே, உனக்கான உதவி தேவையான தேன தருணத்திலே தேவையான முடிவோடு உனக்கு வெற்றி செய்தியோடு வந்து கொண்டு இருக்கும்போது உன் நிலைமையை பார்த்து நீயே அங்கு பரிதாபப்படாதே. என்ன ஆனாலும் எனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் பங்கு என்னிடத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. யாருக்காகவும் எதற்காகவும் என் தன்மானத்தை விட்டு கொடுக்கும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது என்று மட்டும் நம்பிக்கை கொள். உன்னால் முடியாது என்று யார் ஒருவர் சொல்கிறார்கள் என்றால் அவரிடமிருந்து நீ நகர்ந்து கொண்டே இரு. ஏனென்றால் அவர்கள் உன் வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறார்கள் என்று தான் அர்த்தம். என் தங்கமே, நினைவில் கொள், உன் ஆசைகளுக்கும் உன் கனவுகளுக்கும் எதிர்காலம் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கைக்கு எதிர்காலம் தேவையில்லை. ஏனென்றால் நிகழ்காலத்தில் நடக்கும் இந்த உண்மைதான் நிதர்சனமாக இருக்கப் போகிறது. மறக்க முடியாத குழப்பத்தை, மறக்க முடியாத குற்றத்தை நீ மன்னித்து விடு என்று தான் சொல்கிறேன். மன்னிக்க முடியாத விஷயத்தை மறந்தே தீரு. மனம் தளரும் போதெல்லாம் உன் கண்ணாடி முன்று நின்று கொண்டு அதில் எப்பொழுது உன்னை நீ வலிமைப்படுத்தி கொண்டு இருக்கின்றாயோ அதுபோலத்தான் நீ எப்போதெல்லாம் நம்பிக்கையை இன்னும் அதிகமாக இழந்து கொண்டு இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் இந்த கருப்பனின் முன்வந்து நின்று கொண்டு ஐயனே என்று மட்டும் உள்ள முருகி வேண்டிக் கொண்டு பார். நீ கண்மூடி முழிப்பதற்குள் உன் கண்ணெதிரே தோன்றி உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பனை உன் முன்னால் இருந்து கொண்டு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டுதான் இருப்பாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை விட யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர் எனக்கானவரா இல்லையா என்று என் அப்பனே எனக்கு அடையாளப்படுத்தி விடுவான் என்று மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்கமே, உன் பிரச்சனை இங்கு வேறு திசையை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றது. நான் எவ்வளவுதான் அதை எல்லை மீறி செல்லாமல் தடுத்து நிறுத்தி கொண்டு இருந்தாலும் அது எனக்கான வாழ்க்கையை இங்கு தடுத்து நிறுத்தி கொண்டல்லவா இருக்கின்றது. அது தடைகளை ஏற்படுத்தி கொண்டே அல்லவா இருக்கின்றது என்று உன்மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றது. நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருந்து கொண்டு இருக்கின்றேனே, அவ்வளவு பயமும் பதற்றமும் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதிற்குள் நீ தீராத கவலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கவலையை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் எதற்காகவும் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தையும் வெற்றியையும் நம்பிக்கையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அந்த தருணத்திலே நீ எதிர்பாராத ஒருவரின் வருகை உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்தை இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. உன் நம்பிக்கைக்கு உரியவனாக உன் கரத்தை இந்த ஐயன் கருப்பன் கரத்தை பற்றி இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். உன் மனதில் உள்ளதை நான் பலிக்கச் செய்ய வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்திக் கொள்ளவே வேண்டாம். என் பிள்ளையே, உன் உறவு, உனக்கான உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்க வேண்டும் என்று நீ என்னிடத்தில் சொல்லிவிட்ட பிறகும் உன் உணர்வுகளை நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? அப்படிப்பட்டவரைத்தான் நான் உன்னருகில் கொண்டு சேர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். பிறருடைய அன்பில் ஆனந்தம் காணும் பொழுதுதான் ஒருவன் உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான். அப்படித்தான் உனக்கான வாழ்க்கையை உண்மையானதாக மாற்றுவதற்கு இந்த கருப்பன் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இதோ மற்றவரின் அன்புக்காக பாசத்திற்காக ஏக்கம் கொள்ளும் என் பிள்ளையே, உன் அன்பை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. என் அன்பை நான் உனக்கு வழங்கும் நேரம் வந்து விட்டது. இனி எதை பற்றியும் நினைக்காதே. உன் விஷயத்தில் மட்டும் நீ பொறுப்பை தட்டி கழிக்காமல் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. வெற்றியை தருவது இந்த கருப்பனாகத்தான் இருப்பேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.